Hi students, 12th standard Tamil original இந்த வருஷத்துக்கான கொஸ்டின் பேப்பர் தான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நடந்து முடிஞ்சிருக்கு. கேரன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மதுரை டிஸ்ட்ரிக்ட்டில்.
ஆமா.
ஸோ மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் இல்லை, 24 இந்த வருஷத்துக்கான நடந்து முடிஞ்ச ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான்.
ம். இல்ல அதிகமா என்ன அவங்க மேல தான் ஃபால்ட். அவங்க உட்காந்து யோசிச்சாங்கன்னா அவங்களே தெரியும்.
90 மார்க்ஸுக்கு இருக்குது. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒன் வேர்டுக்கான ஆன்சர் கீலாம் செக் பண்ணிக்கோங்க. இதை டிக் பண்ணதில் ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் இருக்கும். ஒருவேளை இதில் மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ம்.
பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஸோ ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
நீங்களாம் ப்ரிப்பேர் பண்ண ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான் பாது.
ஆமா.
இன்றைக்கி அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் நடந்து முடிஞ்ச ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான்.
நம்ம பார்க்கலாம். ம்.
ஸோ மாடல் கிடையாது, ப்ரைவேட் ஸ்கூலில் நடந்த கொஸ்டின் பேப்பர் தான்.
ம்.
ஸோ நீங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இதை ரெஃபர் பண்ணிக்கலாம் தாராளமாக.
ம். ம்.
ஓகேவா? ஸோ நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர் மாதிரிலாம் அப்டேட் பண்ணால் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் தான் நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி வெளியே பார்க்க ஷாப்பில் ஆள் இல்லைன்னா ஒரு கீழே ஃப்ரீ பண்ணி கொடுத்து முன்னால் வேலை இருக்கும்போது ஆள் இல்லாமல் இருந்துச்சு, நம்ம வந்தோம் பார்த்தோம் வச்சோம், இருந்துச்சு அந்த நேரம்.
ஸோ அதில் இருக்கிற குருவினா, சிறுவினா, நெடுவினா எல்லாமே ரெஃபர் பண்ணிக்கோங்க. நான் முக்கியமான குருவினா, சிறுவினா, நெடுவினா எல்லாமே நான் அப்டேட் பண்ணிட்டேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாம் 3 பேர் வந்துட்டாங்க நமக்கு.
ஓகேவா?
ஒரு ஆளுக்கு 3 ஆள் இருக்குது.
ஓகே,
அப்போ நம்மளும் மறுபடியும் அந்த வேலையை பார்த்தா நம்ம வேலையில இங்கே நம்ம யார் வந்து பார்க்க, அந்த நோட்டை வாங்குவாங்களா, நோட்டை கரெக்ஷன் பண்ணுவாங்களா, யார் வந்து எதை பார்ப்பாங்க, அதில் இருப்பாங்க.
மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ நீங்களாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம். இது இன்னைக்கு அவ்வளவுதான்.